உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தை பார்த்து வெகு நாட்கள் ஆகிறது. உதாரண ஜாதகத்தின் மூலம் நாம் வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அந்த எதனால் அந்த சம்பவம் நடந்தது, அதுக்கு என்ன நம்ம ரீசன், கிரகங்கள் சொல்லும் செய்தி என்ன. அப்போ ஒரு ஜாதகத்துல வீக் பாயிண்ட் அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா சில ஜோதிடர்கள், அதாவது நம்முடைய வாடிக்கையாளர்கள் சொல்லும் போதுதானே தெரியுது, அதே மாதிரி வீக்கை கொண்டு போய் சேருங்கிறாங்க. இவருடைய ஜாதக அடிப்படையில இன்னைக்கு மனைவியை பிரிந்தது ஏன், மனைவி ஏன் பிரிஞ்சு போனாங்க, இவங்க ஜாதகத்திலேயே தெரியணும். ரகுபதி ஐயா சொல்லுவாங்க, கோயம்புத்தூர், ஒரு ஜாதகம் என்பது பனிரெண்டு கட்டங்களில் ஒன்பது கோள்கள் நடக்கும் சம்பவத்தை ராசி கட்டத்திலேயே கூறும். அவங்க போடக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து காலஞானம், அந்த புஸ்தகத்தெல்லாம் அந்த காலத்துல அந்த பேப்பர்லாம் ஓடி ஓடி போய் வாங்குவோம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆக அவங்க என்னை பாராட்டினது பெரிய பெருமையா இருந்தது. ஒரு சம்பவம் என்பது உன் ராசி கட்டத்திலேயே நிகழும். ஏன்னா ஒன்பது கோள் தானே இயங்குது. அதுக்கப்புறம் சப் டிவிஷன், அந்த நவாம்சம், அம்சம், திரேகானம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சோடசாம்சம் வரைக்கும் பிரிச்சு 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 அறுபதா பிரிச்செல்லாம் போகும். கடைசியா அதை பார்த்தீங்கன்னா சஷ்டி அம்சம் தான் வந்து அறுபது. ஆக இந்த ஜாதகத்துல முதல்ல ஏன் அவர் பார்க்கல, இவர் வந்து ஜஃப்னா ஸ்ரீலங்கன், அங்க எந்த மாதிரி பார்க்குறாங்கன்னு தெரியாது. அதே நேரத்துல பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவங்க ஜாதகத்துல அந்த தசாபுத்தியம், நான் தான் சொல்றது, எந்த ஒரு சம்பவம் நடக்குமே ஆனால் அந்த மனைவி பிரிவினை ஏற்படும் காலம் அது என்ன ஆகக்கூடாது, கரெக்டா வந்து தெளிவா வந்து டோட்டலா அந்த திசை வரக்கூடாது. அந்த திசை அப்படிங்கிறது தான் மெயின். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி ஜாதகங்களுக்கு எந்த மாதிரி சேர்த்திருக்க வேண்டும், அதைத்தான் நான் வந்து அவங்க ஏற்கனவே சொன்னேன். இது போன்ற ஜாதகங்களுக்கு எதை சேர்க்க வேண்டும் பாருங்க. இது ஒரு இருபத்தி மூணு ஏழு எழுபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ஏஎம், ரிஷப லக்கணம், விருச்சிக ராசி, லக்னாதிபதி லக்கணத்தில் சனி சேர்க்கை, பதினஞ்சு டிகிரியில லக்கணம் விடுறது ரொம்ப ஸ்ட்ராங். இவர் எப்பொழுதுமே ஸ்திரத்தன்மையான தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு மனிதர்.
இவருடைய நேர் ஏழாம் இடத்தில் சந்திரன். பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களே நிரம்ப சந்தேகங்கள் என்றால் மனைவி கணவன் மீது சந்தேகம் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டும். அப்பதான் அவங்க ராசி வந்து வலிமையா இருக்குன்னு அர்த்தம். எது எடுத்தோம் கழுத்தோம்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பினோம்னா அவ்வளவுதான். இவர் அந்த மாதிரி நம்பிட்டார். ஏன்னா அவர் ராசியாதிபதியும் நீசம், புரியுதுங்களா? பொதுவா சந்திரன் நீசம், அவ்வளோ சீக்கிரமா அந்த விருச்சிக ராசிக்காரங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. ஆனா அந்த ராசியாதிபதி நீசமாயிடுச்சுன்னா அவர் ஏமாந்து அவருடைய மன வாழ்க்கை சிறப்பில்லாமல் முடிந்தது. பொதுவாக இவருக்கு என்ன திசை நடந்தது? பதினோரு வயது வரை புதனுடைய திசை, சுக்க கேதுனுடைய திசை. முப்பத்தி ஒன்னாவது வயசு வரை சுக்கிர திசை, முப்பத்தி ஏழாவது வயது வரை சூரிய திசை திருமணம், முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஏழு பிரிவினை. இந்த சந்திரன் செஞ்ச வேலை. மூன்றாம் பாவாதிபதி நீசம். நாம் வழக்கம் போல் கேட்டோம், இந்த ரிஷப லக்கணம் பெண் குழந்தை இருக்கிறதா? ஆமாம், பெண் குழந்தை இரண்டு. ரைட். ஏழாம் பாவாதிபதி அஞ்சு குடையவன். விரும்பி திருமணம் செய்தீர்களா? ஆமாம், பொருத்தம் பார்க்கவில்லை, விரும்பி செஞ்சோம். ரைட். சந்திர திசையில் இருவருக்கும் கசப்புணர்வுகள் ஏற்பட்டதா? ஆமாம். ஏன் ஏற்பட்டது? சந்திரன் அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீசம், செவ்வாய். அதே மாதிரி புதன் சாரம், அந்த புதனும் மூன்றாம் இடத்தில், கேதுனுடைய சேர்க்கை. இவருடைய ஜாதகத்துல கரெக்டா அந்த சந்திரனுடைய திசை நடக்கும் பொழுது பிரிவினை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்தோம்னா ஒரு சம்பவம் அந்த லக்கணத்துக்கு ஏழுலயே நடக்குமேயானால் ஏழு கூடியவன் நீசம், அதே மாதிரி பதினொன்னு கூடியவன் எட்டில். இப்ப இரண்டாவது இன்னொரு தாரம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் இந்த இவருக்கு பதினொன்னு கூடியவன் எட்டாம் இடத்துல போய் வக்கரம் ஆயிடுச்சு. என்னாச்சு? இவர் இன்னொரு திருமணம் பண்ணி இருக்கிறார். பட் அது அதுவும் பிரச்சனை, அதுவுமே வக்கரமாகி போச்சு. வக்கரம் என்றால் ரிவர்ஸ். அப்ப இவருடைய எய்முக்கும் இவருடைய சிந்தனைக்கும் அந்த பெண்ணுடைய சிந்தனைக்கும் ஒத்து வரல. இதுதாங்க முதல்ல சொல்ல விரும்புறோம். உங்க ஜாதகத்துல மாறாத விதி என்று ஒன்று இருந்தால் இது நடந்தே தீரும், நடந்து விட்டது. மாறும் விதி என்றால் உங்கள் மன வாழ்க்கை, உங்களுடைய கலத்தர பாவகம், ஸ்தானாதிபதி, காரகன், லக்கணம், லக்கணத்தில் சனி பிளஸ் சுக்கிரன், இது எல்லாமே வீக்கா இருக்கு. மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறத கவனமா பார்த்து விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை. ஒண்ணு, இப்படித்தான் உங்களுக்கு ம மனைவி அமைய வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் ஏன் அவரிடம் குறை கண்டுபிடிக்க வேண்டும்?
இது இந்த லாஜிக் அவர் என்ன சொல்றாரு, இது மாதிரி எனக்கு யாருமே சொல்லலைங்கிறார். அப்ப ஜோதிடத்துல என்னதான் சொல்றீங்க? ஜென்ரலா புக் எடுத்தா உடனே இத்தனை பொருத்தம் இருக்கு அட்டவணையை பார்த்து சொல்லிடுறது. அந்த பெண் ஜாதகத்தில் ஏழு கூடையவன் கெட்டுருச்சு, உனக்கு ஏழு கூடையவன் கெட்டுருச்சு, தோஷத்துக்கு தோஷம் தோஷாமியம், ஃபைலை க்ளோஸ் பண்ணு. தயவு செய்து வரக்கூடிய வருங்கால ஜோதிடர்களே, உதாரண ஜாதகம் யாருக்கு போடுறோம்? வருங்கால ஜோதிடர்களுக்கு. பாவாதிபதி கெட்டு போச்சு, அப்ப வாழ்க்கையே இல்லையா அவருக்கு? இருக்கு. அதான் நான் சொல்ல வரேன். எப்படி ரிப்பேர் ஆனாலும் ஒரு வாகனத்தையோ ஒரு இன்ஜினையோ ஓட்டுவதற்கு மாற்றுப்பாதை இருக்கு. அதை செலக்ட் பண்ணி கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. ஆல்ரெடி நீங்க ஓவர் எக்ஸ்பெக்டேஷனா எஸ் சார், நிறைய எதிர்பார்ப்பீங்களே, ஆமாங்க சார். ஏழுல சனி, மனைவி ரொம்ப அழகா இருக்கும்னு நினைச்சீங்களா? ஆமாங்க சார். ஏழு கூடையவன் மூன்றாம் இடத்தில் தைரியம், மனைவி உங்களுக்கு நல்லா தைரியம் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா? ஆமாங்க சார். அதெல்லாம் நடக்காது சார். ஏன் சார்? ஜாதகத்திலே உங்களுக்கு மூணு கூடையவன் நீசம், ஏழு கூடையவன் மூணில் நீசம், ஏழு மூணு பரிவர்த்தனையாகி நீசமாகி நீச பரிவர்த்தனை, இப்படியே பேசிட்டே போனோம்னு என்ன ஆகுது? நம் தலைவருடைய ஜாதகத்தில் அவருக்கு குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. இதை அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு அவருக்கு சேர்க்கக்கூடிய ஜாதகத்தில் அந்த பெண்ணினுடைய லக்கணம் இந்த லக்கணத்திற்கு எந்த அளவுக்கு இருக்கு, அந்த பெண் ராசிக்கும் இந்த பெண் ராசியினுடைய தொடர்பு ஒன்றை ஒன்றை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறதா? ஒரு விருச்சிகம் கடகம் உதாரணத்துக்கு சொல்றேன். உடனே கீழே கமெண்ட்ஸ், நாங்களும் விருச்சிகம் கடகம் கல்யாணம் பண்ணி பிரிவினையில் ஆயிட்டோம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஜாதகத்தை பார்க்கணும். இது பொதுவாக அந்த ஈர்ப்புத்தன்மை இருக்கு. ஒரு வசிய ராசிகள், உபய ராசி, அதாவது வந்து ஒரே ஜோனல், கடகம் விருச்சிகம் மீனம் ஒரே ஜோனல், இந்த மாதிரி ராசிகளை கல்யாணம் பண்ணும் பொழுது அவங்க ஒரு காலகட்டத்தில் அந்த காலத்துல இருந்தாங்க இல்லையா, கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இன்றைய காலம் மாறி இருக்கும் பொழுது அதற்கு தக்கவாறு இவருடைய குணாதிசயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் இதுதான் மாறும் விதி, மாற்றப்படும் விதி. இவர் அந்த பெண்ணிற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை நான் இப்படிதான் இருப்பேன், நான் சூடாதான் காப்பி குடிப்பேன், நீசம் ஆயிடுச்சையா, ஆறு தான் ஆறுன்னு தான் பழகி கொள்ளுங்கள். கொரோனாவோடு வாழ்ந்து பழகவில்லையா நம்ம? ஆக என்னுடைய ஆதங்கம் என்னவென்றால், இது போன்ற இப்ப ஜாதகம் மனைவி மக்களை விட்டு பிரிந்து இன்னொரு திருமணம் செய்து அதுவும் ஃபெயிலியர் ஆகி இந்த வாழ்க்கையை வாழ்வதை விட வருமுன் காப்போம் என்பதற்கேற்ப வருங்கால ஜோதிடர்கள் தயவு செய்து கோள்களை குற்றம் சொல்லாதீர்கள்.
கோள்கள் அப்படி இருக்க பிறந்தவர் என்ன செய்வது? அவருக்கு தக்கவாறு நீங்க உங்க அனுபவத்தை ஏற்படுத்தி அவருடைய நிலைப்பாடுகளுக்கு தக்கவாறு நீங்க ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தீர்களேயானால் இந்த வாழ்க்கை மாறாத விதி என்பது மாறும் விதியாக மாறி அது மாற்றப்படும் விதியாக மாறுகிறது. எனவே இது போன்று பயனுள்ள இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். மேலான கருத்துக்களை எழுதுங்கள். வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.